நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். வந்துட்டு அப்பா கிட்ட சுஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான்.
சும்மானக்க மக்களே, ஸோ இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு டாபிக் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், கவின் செல்வ கணேசோட காதலி வந்து காலையில ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ கண்டிப்பா எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்டே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க தான் கவின் லவ் பண்ண பொண்ணு, சர்ஜித்தோட அக்கா. ஓகேவா? இவங்க பேர் வந்து சுபாஷினி. இவங்க காலையில வந்து சடனா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோல பல விஷயங்களை ஓப்பனா எடுத்து போட்டு உடைச்சிருக்காங்க. பட் இவங்க இப்போ இந்த வீடியோ விட்டதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஒன் டேக்கு முன்னாடி இந்த கவின் கேஸ் வந்து ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்துச்சு. என்னன்னா, இந்த சுபாஷினி இருக்காங்கல்ல, அதான் கவினை லவ் பண்ண பொண்ணு, இந்த வீடியோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த பொண்ணு வந்து ஸ்டேஷன் போயிட்டு நான் கவினை லவ்வே பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா ஒரு விஷயம் வெளியே வந்துச்சு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோன்னே மக்கள் எல்லாருமே எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சர்ஜித் குடும்பத்து மேல கோவத்துல இருந்தாங்களோ, அதான் அந்த கவினை வெட்டி கொன்னால அந்த சர்ஜித் மேல, அவங்க அம்மா அப்பா மேல கோவத்துல இருந்தாங்களோ, அந்த கோவத்தெல்லாம் ஒருபடி தாண்டி இந்த பொண்ணு மேல கோவத்தை காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒன்பது வருஷமா பேசியிருக்கீங்க, ஒன்பது வருஷமா பேசி பழகிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்தோன்னே டக்குன்னு உங்க ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக லவ்வே பண்ணலன்னு சொல்லிட்டியம்மா, அப்போ நீ பண்ணது பேர் லவ்வாமான்னு சொல்லிட்டு பயங்கரமா எடுத்து போட்டு பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அந்த பொண்ணோட போட்டோஸையுமே லீக் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்க கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா கண்டிப்பா அது நடக்கிற விஷயம் தான். ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது, டக்குன்னு அந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா ஒரு விஷயம் வெளியே வரும்போது எல்லாருக்கும் அந்த கோவம் வரும். அந்த விஷயத்தினால கவினோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், கையில கவினோட ஃபேமிலியா கூட இருக்கலாம். கவின் அண்ட் சுபாஷினி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த போட்டோஸ்லாம் லீக் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இவங்க லவ் பண்ணப்ப எடுத்த போட்டோஸ்லாம் லீக் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த அந்த போட்டோஸ் தான் சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அதை கூட நம்ம எடுத்து பேசியிருந்தோம். ஏன்னா இப்படி ஒரு டாபிக் வரும்போது நமக்கே கஷ்டமா இருக்கும்ல, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு நமக்கும் கஷ்டமா இருந்து அந்த டாபிக் எடுத்து நம்ம பேசியிருந்தோம். பட் அப்பவே நம்ம அந்த பொண்ணுக்கான ஃபேஸை ரிவீல் பண்ணல, பிளர் பண்ணி தான் வச்சிருந்தோம். எனக்கு வந்து அந்த பொண்ணோட ஃபேஸை வந்து ரிவீல் பண்ண தோணல, அதனால பிளர் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கெல்லாம் ஒரு எண்டு வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு காலில இருந்து ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. என்னன்னா, கவினோட காதலி அதான் சுபாஷினி, இவங்க வந்து ஸ்டேஷனுக்கு போய் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் காலையில வெளியே வந்துச்சு. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் வந்து அதுக்கான ரிப்போர்ட் எடுத்து போட்டிருந்தாங்க. நான் வந்து கேட்டேன், ஸ்டேஷன் சைட்லலாம் கேட்கும் போது இல்லை அப்படிலாம் வந்து யாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, அது வந்து ஃபுல்லாவே ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படி வந்து உண்மையாவே அந்த பொண்ணு ஸ்டேஷன்ல போய் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ற மாதிரி இந்த பொண்ணு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எப்படி இந்த பொண்ணு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, ஆமா நான் கவினை லவ் பண்ணேன், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம் அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. சரி ஓகே ப்ரோ, அப்போ ஓப்பனாக சொல்லிட்டாங்கல்ல ப்ரோ, அப்போ என்ன ப்ரோ பிரச்சனைனா, இங்கே தான் இன்னொரு சில பிரச்சனைகள் இருக்குது.
ஏன் இந்த கொலை நடந்துச்சு அப்படிங்கிறதுல வந்து இன்னும் கொஞ்சம் டவுட் வருது. அவங்க அம்மா அப்பா மேல தப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யோசிக்க வைக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றேன். ரெண்டாவது, Rithanya கேஸை பத்தி இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு சில அப்டேட் வெளியே வந்திருக்குது. கோர்ட்ல வந்து ஆக்சுவலா ஒரு சில விஷயங்களை சப்மிட் பண்ணி இருந்திருப்பாங்க போல. முக்கியமா அந்த விஷயங்கள் எதுவுமே சரியா இல்லை. அதுலயே முக்கியமா லேப் ரிப்போர்ட் வந்து சுத்தமா சரியில்லை. அங்க லேப் ரிப்போர்ட்டே கரெக்ட் இல்லை, என்னப்பா பாதி தான் இருந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் சைட்ல இருந்து பயங்கரமா கோவப்பட்டு கரெக்டான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்க, இந்த ரிப்போர்ட்லாம் சரியில்லை, கரெக்டான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட் சைட்ல இருந்து போலீஸ் சைட்ல சொல்லியிருக்காங்க போல. அது என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கவின் கேஸ்ல இப்ப சுபாஷினி அவர்கள் விட்ட வீடியோல என்னென்ன விஷயங்கள் கிளாரிஃபை ஆயிருக்குன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்பது வருஷம் லவ் பண்ணது உண்மைதான். எப்படி ஒன்பது வருஷம் லவ் பண்ணது உண்மைதான். அதனால அந்த விஷயத்தை வச்சு யாருமே எதுவுமே பேசாதீங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன்னா ஓப்பனா சொல்லிட்டாங்க நாங்க லவ் பண்ணோம் அப்படிங்கிறத. பட் இவங்க ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஒத்துக்காம போச்சா, கவினுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஏதாவது சண்டை கிண்டை நடந்துச்சா அப்படிங்கிற விஷயத்துக்கு இவங்க சொல்றதை வச்சு நம்ம கவனிக்கும் போது பெருசா சண்டை நடந்த மாதிரி எனக்கு தோணல. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மே மாசம் வந்து இந்த இந்த மே மாசம் வந்து சர்ஜித்துக்கு தெரிஞ்சு போச்சா, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது தெரிஞ்சு போச்சு. சுபாஷினிட்டே கேட்டிருப்பாங்க போல, கவின்ட்டே கேட்டிருப்பாங்க போல. கேட்டப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சர்ஜித் என்ன பண்ணியிருக்காருன்னா வீட்டுல போய் சொல்லிட்டாரு போல, இப்படி வந்து சுபாஷினி வந்து லவ் பண்ணிட்டு இருக்கா, இப்படி ஒரு பையனுங்கிறத ஓப்பனா போய் சொல்லிட்டாங்க போல. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுல இருந்து அம்மா அப்பா வந்து சுபாஷினிட்ட கேட்டிருப்பாங்க போல, நீ லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல வந்து இல்ல நாங்க லவ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்களா. அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, கவின் வந்து இப்போதைக்கு சொல்லாத, ஒரு ஆறு மாசம் போகட்டும், ஆறு மாசம் போகட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி ஸ்டெப் எடுக்கலாம், நான் எங்க வீட்டுல சொல்லிட்டேன், பட் இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் கொடு அப்படின்ற மாதிரி கவின் சொல்லியிருந்திருப்பாங்க போல. அதனால சுபாஷினி அவர்கள் வந்து வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை நான் லவ் பண்ணல அப்படிங்கிறது மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண மாதிரி தெரியாது, பட் எனக்கு தெரிஞ்சு இவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கும்போது சர்ஜித் வந்து ஒரு நாள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவின் கிட்ட வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுங்க. இது வந்து சர்ஜித் சொன்னதா சுபாஷினி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக அந்த வீடியோல சொல்றாங்க. எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுங்க, நீ என் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டால் தான் என்னோட வே வந்து கிளியர் ஆகும், என்னோட கரியர், எனக்கு வந்து அடுத்த லைஃப் இருக்குது, ஸோ நான் என்ன என்னோட லைஃப்பை பார்க்கணும், நான் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளு அப்படின்ற மாதிரி கவின் அவர்கள்ட்ட சொல்லியிருந்திருப்பாங்க போல. அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் அப்படி கடந்து போயிருக்கும் போல. அப்போ சுபாஷினி அவர்கள் தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் சுபாஷினி அவர்கள் எப்போ கூப்பிட்டுருக்காங்கன்னா, நான் தான் அவனை கூப்பிட்டேன், ஆனால் நான் கூப்பிட்டது இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி வாடான்னு சொல்லி நான் அங்கே கூப்பிட்டேன். ஆனால் பார்த்தா இருபத்தி ஏழாம் தேதியே வந்திருக்கான். அவங்க தாத்தா உடம்பு சரியில்லைன்னு கூட்டு போனது தானே சொல்லியிருந்தாங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி ஈவினிங்கே வந்துட்டான். அவன் ஈவினிங் இங்கே வந்தப்பறம் தான் எனக்கே தெரியும். நான் அப்புறம் சரி வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவெல்லாம் கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருந்தேன். சடனாக பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கவினை காணும். அவங்க அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட், அங்கே நாங்கள் பேசிட்டு இருந்தோம், அவங்க தாத்தா கூட்டு வந்திருந்தாங்க, இங்கே தான் இருந்தான். பட் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கவினை காணும். பட் நாங்கள் அதுக்கப்புறம் ஃபோன்லாம் ட்ரை பண்ணோம். ஏன்னா அவங்க தாத்தா வந்து சாப்பிடணும்னு சொன்னாங்க, சாப்பாடுலாம் இது பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கவினுக்கு ட்ரை பண்ணும்போது ஃபோன் ரீச் ஆகல. அவங்க அம்மாவும் ரீச் பண்ணி பார்த்துருக்காங்க.
யாரோட ஃபோனுமே ரீச் ஆகல. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயம் நடந்தது எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஓகேவா? கவின் வந்தா என்கிட்ட பேசிட்டு இருந்தா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஆளை காணோம். அது யாரு கூட்டு போனா எங்க கூட்டு போனா எனக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எனக்கு இப்படி ஒரு விஷயமே எனக்கு தெரியும். ஸோ என் தம்பி தான் கூட்டு போயிருக்கான், சர்ஜித் தான் கூட்டு போயிருக்கான். கூட்டு போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரியும். இதுக்கும் எங்க அம்மா அப்பாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இதுக்கும் எங்க அம்மா அப்பாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை. இது நாங்கள் பேசிக்கிட்டோம். ஏன்னா எங்க அம்மா அப்பா கிட்டே நான் வந்து லவ் பண்ணலன்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. ஏதோ ஒன்று நடந்திருக்கு, உங்க ரெண்டு பேருக்குள்ள பேசினதான் ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து அந்த பொண்ணு சொல்றாங்க. கடைசி வரைக்கும் அவங்க சொல்றது எங்க அம்மா அப்பாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எங்க அம்மா அப்பாவுக்கு நாங்கள் லவ் பண்ணதே தெரியாது. அதனால எங்க அம்மா அப்பாவை எதுவும் இது பண்ணாதீங்க, அம்மாவையும் அப்பாவையும் இதில் இழுத்து விட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றது வந்து நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எனக்கு என்னன்னா ஓகே வந்து நீங்க சொல்றபடி பார்க்க போனா உங்க வீட்டுக்கு தெரியாது, ஆனா சர்ஜித்துக்கு மட்டும் சரி தெரிஞ்சிருக்கு. பட் சர்ஜித் ஏன் கவின் கிட்ட போயிட்டு வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுங்கன்னு சொல்லணும்? ஏன்னா இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லேயே தெரியுது வீட்டுக்கு தெரியாதுன்னு. அப்படி வீட்டுக்கு தெரியாம இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் ரிட்டர்ன் போகும்போது அது ஒரு பெரிய விஷயமா தான் வெடிக்கும். இதை சர்ஜித் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ என்னோட இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ எனக்கு வந்து எனக்கு என்னோட இதுல இருந்து சொல்ல போனா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது சர்ஜித் தெரிஞ்சுட்டு அதை வீட்டுக்கு போய் உடச்சிருக்காப்புல. பட் வீட்டில் இந்த பொண்ணு தப்பிக்கணும்னு சொல்லிட்டு லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி இந்த பொண்ணு தப்பிச்சுட்டு சர்ஜித் அவர்கள் தான் ஏதோ ஒரு கோவத்துல இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டாப்ல அப்படிங்கிறது என்னால கவனிக்க முடியுது. ஏன்னா சர்ஜித் வந்து நார்மல் ஆள்லாம் கிடையாது. சர்ஜித்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கும்பல் நேரத்துல இறங்கிச்சு, நம்மளால கவனிக்க முடியுது. அவர் வந்து ஒரு அத்லட், அவரோட வாழ்க்கையை தொலைச்சிட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் அவரோட இன்ஸ்டா பக்கத்துல அவர் போட்டிருக்க ஸ்டோரி, அவர் போட்டிருந்த ஹைலைட்ஸ் எல்லாம் நிறைய பேர் எடுத்து வெளியே லீக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நியூஸ் சேனல்ஸ்ல கவனிச்சிருப்பீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கத்தி கம்பு அருவா அப்படின்னு சொல்லி தான் போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் கையில வச்சிருக்கிறது எல்லாமே கத்தி கம்பு தான். ஸோ அப்படி சுத்திட்டு இருந்த ஒருத்தர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல இவங்க சொல்றதை வச்சு கவனிக்கும் போது வீட்டுக்கு தெரியுமா தெரியாது அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனா சர்ஜித்துக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. சர்ஜித் அதை ஏத்துக்க முடியாம ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில ட்ரிகர் ஆகி, அது ஜாதி ரீதியாவா இல்ல இவங்க ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருக்கும் போது பேசின விஷயங்கள் ட்ரிகர் பண்ணிட்டா ஏதோ ஒரு விதமா ட்ரிகர் பண்ணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டார் அப்படிங்கிறது ஓப்பனா தெரியுது. ஓகேவா? ஓப்பனா தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னா ஜாதி ரீதியாக தான் இருக்கணும். கண்டிப்பாக ஜாதி ரீதியாக தான் இருக்கணும். ஏன்னா லவ் பண்ண தெரிஞ்சுட்டு வீட்டில் அந்த பொண்ணு ஓப்பனாக போட்டு உடைக்கல, அக்கா வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டேக்கா. அப்போ அடுத்த கட்டமாக நம்ம இவனை கூட்டு போய் பேசுவோம், என்னதான் பேசுகிறான்னு பார்க்கலாம். கூட்டு போகும்போது பேசிட்டு போயிருப்பாரு, மிரட்ட ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம், மிரட்டையே செஞ்சிருந்திருக்கலாம். அந்த இடத்துல வாக்குவாதம் ஆயிருந்திருக்கு. அப்போ கவினுக்கும் சர்ஜித்துக்கும் ஏதோ மோதல் வந்திருக்கு அந்த இடத்துல. ஏன்னா இவர் கத்தி கம்போட சுற்றுறவர் கண்டிப்பாக கத்தியோட தான் போயிருப்பாருன்னு எனக்கு தோணுது. அப்படி கையில் வச்சிருந்த கத்தியை வச்சு தான் எனக்கு தெரிஞ்சு கவினோட லைஃப்பை முடிச்சிட்டார் அப்படிங்கிறது நம்மளால இந்த இடத்துல கவனிக்க முடியுது. கண்டிப்பாக உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இவங்க கடைசி வரைக்கும் சொல்றது என்னன்னா, இந்த கேஸை விட்டுருங்க, இதை பத்தி பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் தான் பண்றோம், இல்லைன்னு சொல்லவே இல்லை, பட் எங்க அம்மா அப்பாவுக்கு தொடர்பு கிடையாது, ஸோ இதை பத்தி பேசாதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க எல்லாமே சொல்றது ஓகே, உங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கவனிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு தெரியும். ஏன்னா ஃபேமிலி மாட்டிக்கிட்டாங்க, லவ் பண்ண பையன் இப்போ இல்லை, இவ்வளோ விஷயங்களை உங்களை ப்ரெஷர் பண்ணும். ஆனால் நீங்கள் விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்கிறீங்க தெரியுமா, அது வந்து கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது, அந்த பையன் அவ்வளோ அசால்ட்டாக வெட்டிட்டு அசால்ட்டாக ஸ்டேஷன் போனதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக யாரும் விட மாட்டாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து. இதுக்கு கரெக்டான ஒரு தீர்வு, கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது. பட் அந்த பொண்ணோட சைட்லேருந்து யோசிக்கும் போது அந்த பொண்ணை நம்ம எதுவுமே இந்த இடத்துல சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சைட்லேருந்து யோசிங்க, ஃபேமிலி இல்லை, ஃபேமிலி ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு காலைல அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, சர்ஜித்தை குண்டர் சட்டத்தில் உள்ளே எடுத்துட்டாங்க. ஸோ அவங்கள அவங்கள சுற்றி இருந்த எல்லாருமே இப்போ உள்ளே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க அவங்களோட ஸ்டேஜ் வந்து சுத்தமாக லோவாக இருக்கும். ஸோ அவங்களே நம்ம யோசிக்கணும். பட் இந்த கேஸையும் அடுத்து எப்படி மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத யோசிக்கணும் தான் என்னோட கருத்தாக இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி ஸ்டெப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சர்ஜித் தான் ஏதோ பண்ணிட்டாப்ல, அம்மா அப்பாவுக்கு வந்து தொடர்பு இருக்குமா அப்படிங்கிறது என்னோட என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து டவுட்டாக தான் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கிளாரிஃபை பண்ணி கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது, ரித்தன்யாக்கான கேஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து கேஸ் கோர்ட்டுக்கு போயிருந்திருக்குது. பட் கோர்ட்ல போலீஸ் வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணல. முக்கியமா லேப் ரிப்போர்ட்லாம் சரியே இல்லை. லேப் ரிப்போர்ட்ல வந்து லேப் ரிப்போர்ட் ஃபுல்லாவே இல்லை, ஏதோ பாதி இருந்த மாதிரி தான் இருக்குது. அந்த லேப் ரிப்போர்ட்ல வந்து ரித்தன்யாவை கவின் அவர்கள் வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிற விஷயம்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது, அந்த லேப் ரிப்போர்ட்ல கரெக்டான டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை, ஃபுல்லாவே லேப் ரிப்போர்ட் இல்லை. ஸோ இந்த லேப் ரிப்போர்ட்டை ஏற்றுக்க முடியாது, கரெக்டான லேப் ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சைட் சொல்லியிருப்பாங்க போல. ரெண்டாவது, போலீஸ் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்டிஓ விசாரிச்சதெல்லாம் வச்சு நாங்கள் கவனிக்கும் போது Rithanya வந்து கவின் ஃபேமிலி சைட்ல இருந்து டௌரி கேட்டு கொடுமைப்படுத்தலை, வரதட்சணையை வச்சு கொடுமைலாம் படுத்தவே இல்லை அப்படின்ன மாதிரி ஒரு நியூஸை வந்து போலீஸ் வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்களாம். போலீஸ் சைட்ல இருந்து கோர்ட்ல சொல்லியிருந்திருப்பாங்க போல. அண்ட் ரெண்டாவது, கோர்ட் சைட்ல இருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அப்போ ஃபோன்ல உள்ள ஆதாரங்கள்லாம் என்ன ஆச்சு, அந்த ஆடியோ என்ன ஆச்சு, கவின் ஃபோன் எடுத்தீங்களா, Rithanya ஃபோன்ல என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு, இந்த ஃபோன்லாம் ஃபுல்லாவே பேக் செக் பண்ணீங்களா அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க போல. பட் அதையுமே ஃபுல்லா இன்னும் பேக் செக் பண்ணல போல. ஏன்னா ரித்தன்யாவோட ஆடியோ மட்டும் உண்மை அப்படிங்கறத மட்டும் சொல்லியிருக்காங்க. Rithanya விட்ட ஆடியோ வந்து Rithanya ஃபோன்ல இருந்தா போயிருக்குது, அது வந்து உண்மைதான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்களா. மற்றபடி அவங்க கடைசியா யார்கிட்ட பேசினாங்க, அவங்க சோசியல் மீடியால யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க எத்தனை சிம் யூஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களுமே கரெக்டாக அங்கே சப்மிட் பண்ணப்படலையாம். எப்படி கரெக்டாக அங்கே சப்மிட் பண்ணப்படல போல. அதனால கோர்ட்டு டென்ஷன் ஆகி ஏங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும், லேப் ரிப்போர்ட்லாம் ஃபுல்லாக கொண்டு வரணும், ரெண்டாவது ஃபோன், ரெண்டு பேர் ஃபோன்லேயும் யார் யார் கூட பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் ஃபுல்லாக வரணும்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ரொம்ப கோவப்பட்டு சொன்னதா நியூஸஸ் வெளியே வந்திருந்து கண்டிப்பாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. பார்க்கலாம் இந்த கேஸ் எங்கே போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் கேட்டீங்கல்ல அவங்க அம்மா அப்பா எங்க, அவங்க அம்மா அப்பா எங்கன்னு. இன்னைக்கு கூட அவங்க அப்பா வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. சிஎம் ஆஃபீஸில் போயிட்டு லெட்டர் கொடுக்குறதுக்கு போயிருக்காங்க. அவங்க அவங்க சைட்லேருந்து மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இவங்க பாருங்க எத்தனை நாட்கள் ஆச்சு, எவ்வளோ நாட்கள் ஆச்சு, லேப் ரிப்போர்ட் பாதி தான் வந்திருக்கு, லேப் ரிப்போர்ட் பாதி சரியா இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட் சைட்லேருந்து கோவப்பட்டிருக்காங்கன்னா அப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஜாமீன் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜாமீன் பத்தி எந்த ஒரு விஷயம் வெளியே வரல, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சும்மாவே ஆதாரங்கள் பாதி பாதியா வருது. அப்ப அவங்க வெளியே வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மறைச்சி அழகா மூடி மறைச்சிருவாங்க அப்படிங்கறத நம்மளால ஓப்பனா சொல்ல முடியும். இப்படிதான் போயிட்டு இருக்குது, இதுதான் உண்மை. நீங்க இதெல்லாம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு Rithanya ஃபேமிலி சைடு தான் தப்பு, கவின் நல்லவங்கன்னு சொல்லிட்டு ஒரு முட்டு கொடுக்குறீங்க தெரியுமா, ஃபேக்கா. ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் தான். அதான் அவங்க அப்பா இன்னைக்கு அந்த ப்ரெஸ் மீட்ல கூட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, Rithanya ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில், அது ரொம்ப தப்பு, அப்படி பண்ணாதீங்க, நான் என் சைட்லேருந்து போராடிட்டு தான் இருக்கேன், என் பொண்ணுக்கு மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எந்த ஒரு உயிரும் இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்லி போராடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. போராட தான் முடியும், அதுக்கப்புறம் மூவ் பண்ணுறது எல்லாமே அங்கே தான் இருக்கு. இவங்க அவங்க சைட்லேருந்து மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சிஎம் ஆஃபீஸில் போய் லெட்டர் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடியுமே இது மாதிரி ப்ரெஸ் மீட் வச்சு மனு கொடுத்தாங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து அவங்க மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இதுக்கப்புறம் ஸ்டெப் எடுக்கிறது எல்லாமே இங்கே இருந்தால் வரணும், ஓகேவா? அது எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து தான் மூவ் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. அண்ட் இந்த நம்ம கவின் செல்வ கணேஷ் திருநெல்வேலியில் நடந்த அந்த விஷயம், இதை பற்றி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்டுப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.